தூத்துக்குடி மாவட்டத்தின் குலசேகரன்பட்டினம் என்கிற ஊரில் அமைந்திருக்கும் ஆலயத்தின் பிரதி அருள் தலமான திருக்கோயில் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதுதான் அருள்மிகு ஸ்ரீ ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத ஸ்ரீ முத்தாரம்மன் திருக்கோயில். வரமுனி என்ற ஒரு அசுரன் இருந்தார். தவ வலிமை பெற்றிருந்த அவர் மிகுந்த ஆர்வம் கொண்டிருந்தார். ஒருநாள் அகத்திய முனிவர் வந்தபொழுது வரமுனி என்கிற அந்த அசுரன் அவரை அவமரியாதை செய்தார். அப்போது அவரை நோக்கி எருமை தலையும் மனித உடலும் கொண்ட பெண் தெய்வத்தால் நீ அழிந்து போவாய் என்று அகத்திய முனிவர் சாபம் கொடுத்தார். மகிஷம் என்றால் எருமை. எருமைத்தலை கொண்ட அந்த அசுரனுக்கு மகிஷாசுரன் என்ற பெயர் வந்தது. எருமைத்தலை கொண்ட அவர் கடும் தவம் செய்து பல வரங்களை பெற்றார். அதன் பின்பு அவர் தேவர்களையும் முனிவர்களையும் கொடுமைப்படுத்திய காரணத்தால் அவர்கள் சென்று இறைவனிடம் முறையிட்டனர். இறைவனிடம் முறையிடப்பட்ட காரணத்தால் நிவாரணத்திற்காக வழி தானாகவே வந்தது. எருமைத்தலை கொண்ட அந்த மகிஷாசுரனின் தொல்லைகளிலிருந்து விடுபட முனிவர்கள் யாகம் மேற்கொண்டனர். அந்த யாகத்திற்கு இடையூறு ஏற்படாமல் இருக்க பால் அரண் அமைத்துக் கொடுத்தாள் அன்னை பார்வதி. முறைப்படி நடந்த யாகத்தில் ஒரு பெண் குழந்தையாக ஸ்ரீ லலிதாம்பிகை அன்னை தோன்றினார். அந்த வேள்வியில் அன்னையானவள் 9 நாட்கள் தொடர்ந்து வளர்ந்தார். அந்த 9 நாட்கள் நவராத்திரி என்று போற்றப்படுகிறது. பார்வதி, லட்சுமி, சரஸ்வதி ஆகிய 3 அன்னையருக்கான தலா 3 நாட்கள் என்ற அவைகள் 9 நாட்கள் கொண்ட நவராத்திரி என்று உருவாயின. யாகத்தில் தோன்றிய அன்னை அந்த மகிஷாசுரனை வதம் செய்தார். மகிஷாசுரனை வதம் செய்த காரணத்தால் அன்னைக்கு உண்டான தோஷத்தை சிவபெருமான் நிவர்த்தி செய்து அன்னையை சாந்தப்படுத்தினார். சிவபெருமான் திரு உடலிலே வாமபாகம் என்று அழைக்கப்படும் இடதுபுறத்தில் அன்னை சுயம்புவாகத் தோன்றினார். சுயம்புவாகத் தோன்றிய ஐயனும் அம்மையும் பக்தர்களுக்கு இத்திருக்கோயிலில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்றனர். இத்தலத்தில் ஸ்ரீ ஞானமூர்த்தீஸ்வரர் ஸ்ரீ முத்தாரம்மன் கோயில் மிகவும் பிரபலமாக உள்ளது. குலசேகரன்பட்டினம் என்கிற ஊரில் ஞானமூர்த்தீஸ்வரர் முத்தாரம்மன் அருள் வாக்கால் இங்கு ஒரு கோயில் தோன்றியது. ஸ்ரீ விநாயகப் பெருமான் தனிச் சன்னதியில் எழுந்தருளியிருக்கிறார். அடுத்து ஸ்ரீ பாலமுருகன் சன்னதி உள்ளது. ஸ்ரீ பைரவர் பெருமானின் சன்னதி இத்திருக்கோயிலில் அமைந்துள்ளது. மூலஸ்தான கருவறைக்கு ஒருபுறம் ஸ்ரீ பேச்சியம்மன் திருக்காட்சி தருகிறார். வீரம் கொண்ட அற்புதமே தோற்றத்துடன் திருக்காட்சி தந்து திருவருள் புரிகிறார் ஸ்ரீ கருப்பசாமி. ஒரு சமயம் மக்களின் மேனி எல்லாம் முத்துக்களைப் போல கொப்பளங்கள் எழுந்தன. அனைவரும் சென்று ஈசனிடம் முறையிட்டனர். சிவபெருமான் தேவியிடம் மக்களின் குறைகளை தீர்க்குமாறு சொன்னார். மக்கள் மட்டுமல்ல, மகேசனை மகிழுமாறு முத்துகளை முத்தாரமாக ஏற்று அருளினாள் அம்பிகை. அதனால்தான் இந்த அம்பிகையை முத்தாரம்மன் என்று சொல்கிறார்கள். பொதுவாகச் சிவாலயங்களில் லிங்க திருமேனியைத்தான் மூலஸ்தானத்தில் தரிசிக்க முடியும். அபூர்வமாகப் பெருமானும் தேவியும் இங்கு அமர்ந்த கோலத்தில் காட்சி தருகிறார்கள். இக்கோயிலுக்கு வந்து வழிபட்டால் எல்லா வளமும் கிடைக்கும் என்பது ஐதீகமாகும்.
தசரா என்றதுமே தமிழர்களில் பெரும்பாலானோருக்கு நினைவுக்கு வருவது 4 இடங்களில் நடைபெறும் தசராக்கள்தான். மைசூரில் சாமுண்டீஸ்வரி அம்மனுக்கு நடைபெறும் பிரமாண்ட பூஜைகள், யானை அணிவகுப்புகள், குஜராத்தின் தாண்டியா நடனம், கொல்கத்தாவின் துர்கா பூஜை மற்றும் குலசேகரன்பட்டினம் முத்தாரம்மன் கோயில் தசராக்கள்தான். இதில் குலசை என்று சுருக்கமாக அழைக்கப்படும் குலசேகரன்பட்டினம் ஊராட்சி தமிழகத்தில் தென்கோடி தூத்துக்குடி மாவட்டத்தில் அமைந்துள்ளதால் தனிச் சிறப்பு பெறுகிறது. தூத்துக்குடியை ஒட்டியுள்ள கடலில் தாராளமாக கிடைத்த முத்துக்களை எடுத்து அதை ஆபரணங்களாக்கி பாண்டிய மன்னர்கள் அன்னைக்கு சூட்டி அழகு பார்த்ததால் அம்பிகை முத்தாரம்மன் பெயர் பெற்றார். பராசக்தியின் வியர்வை முத்துக்களிலிருந்து உருவான அஷ்டகாளிகளில் மூத்தவள் என்பதால் அம்பிகை முத்தாரம்மன் என்று பெயர் சூட்டி அழைக்கப்படுவதாகவும் பக்தர்கள் கூறுவர். எத்தனை பெயர் மூலங்கள் இருப்பினும் அத்தனைக்கும் அவள் அர்த்தம் கற்பிப்பவளாகவே இருக்கிறாள் என்பது அம்பிகையின் பெரும் சிறப்பு. நெல்லை, தூத்துக்குடி மாவட்டங்களில் முத்தாரம்மன் கோயில் இல்லாத நகரங்களையோ பேரூராட்சிகளையோ அவ்வளவு ஏன் ஒரு குக்கிராமத்தையோ பார்ப்பது என்பது மிக மிக அரிதானது. அனைத்து ஊர்களிலும் ஊர் தெய்வமாக வைத்து வணங்கப்படுகிறாள் முத்தாரம்மன். பல ஊர்களில் தெருவிற்கு ஒரு முத்தாரம்மன் கோயில்கள் இருப்பது கூட தென் மாவட்டங்களில் இயல்பானது. இப்படி வேண்டி விரும்பி கோயில்கள் கட்டும் அளவுக்கு அத்தனை மக்களையும் அம்பிகையின் சக்தி காந்தம் போல ஈர்க்கிறது. முத்தாரம்மனுடன் மாரியம்மன், உச்சிமாகாளி அம்மன், இசக்கியம்மன், சந்தனமாரியம்மன் போன்ற அம்மன்களையும் சிலைகளாக நிறுவி ஒரு சேர வழிபடுவதுதான் தென் மாவட்டங்களில் பெரும்பாலும் வழக்கத்தில் உள்ளது. இருப்பினும் அங்கெல்லாம் முதல் பூஜை மூத்தவள் முத்தாரம்மனுக்குதான். முத்தாரம்மன் கோயில்களில் வருடந்தோறும் ஆடி அல்லது ஆவணி மாதங்களில் கொடை விழா நடத்தப்படுவது வழக்கம். அந்தந்த கோயிலுக்கு பாத்தியப்பட்டவர்கள் வரி வசூல் செய்து கோயில் கொடை விழாவை நடத்துவார்கள். அப்போது முளைப்பாரி எடுத்தல், அம்மன் மஞ்சள் நீராடுதல் போன்ற பல நிகழ்ச்சிகளும் சிறப்பு பூஜைகளும் வில்லிசை, கணியான் கூத்து, கரகாட்டம் போன்ற கிராமிய நிகழ்ச்சிகளும் கோயில்களில் நடைபெறும். குலசேகரன்பட்டினம் முத்தாரம்மன் கோயிலிலும் கொடை விழா நடக்கும். ஆனால் புரட்டாசி மாதம் நடைபெறும் இந்த தசரா பண்டிகையின் போது எல்லா ஊர்க்காரர்களின் ஈர்ப்பு புள்ளியாக மாறுவது குலசேகரன்பட்டினம்தான். தசரா விழா நடைபெறும் 10 நாட்களும் அவரவர் ஊர்களில் உள்ள முத்தாரம்மன் கோயில்களில் சிறப்பு பூஜைகள், பொங்கல், சுண்டல் உள்ளிட்ட படையல்கள் இட்டு சிறப்பு பூஜை செய்யும் மக்கள் 10வது நாள் விஜயதசமியன்று அலைகடலென குலசேகரன்பட்டினம் முத்தாரம்மன் கோயிலுக்குதான் செல்வர். அன்றைய தினம் மட்டும் குலசேகரன்பட்டினத்தில் குறைந்தது 5 லட்சத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் குவிந்து அம்மனை வழிபடுவார்கள் என்பது சிறப்பு. பக்தர்கள் எண்ணிக்கை என்பது ஆண்டுக்கு ஆண்டு கூடிக்கொண்டே செல்கிறதே தவிர குறையவில்லை என்கிறது மாவட்ட நிர்வாகத்தின் புள்ளி விவரம். பிற ஊர்களிலிருந்து வரும் பக்தர்கள் தென் மாவட்டங்கள் வறட்சியால் பாதிக்கப்பட்டுள்ளதால் பெரும்பாலான இளைஞர்கள் சென்னை, கோவை, பெங்களூர், மும்பை போன்ற நகரங்களில் தொழில் செய்கிறார்கள் அல்லது பணி நிமித்தமாக வசிக்கிறார்கள்.
தங்களை வாழ்க்கையில் வளர்த்துவிடும் அன்னையாக முத்தாரம்மனை போற்றும் அவர்கள் தசரா விழாவின் போது அம்பிகையை தரிசனம் செய்ய குலசேகரன்பட்டினத்தில் குவிகிறார்கள். குலசேகரன்பட்டினம் தசராவின் சிறப்பு, அங்கு ஜாதி, ஏழை, பணக்காரன் என்ற எந்த ஏற்றத்தாழ்வும் பார்க்கப்படுவதில்லை. அத்தனை லட்சம் மக்களும் அண்ணன் தம்பிகளாய், அக்கா தங்கைகளாய் தோளோடு தோள் உரச நின்று அம்பிகையை தரிசிப்பார்கள். அம்மனுக்காக பல்வேறு வேடங்கள். குலசேகரன்பட்டினம் தசரா உலக அளவுக்கு எட்டுவதற்கு காரணம், பக்தர்கள் நேர்த்தி கடனாக பல்வேறு வேடங்களை அணிந்து ஊர்களில் காணிக்கை பெற்று அதை தசராவின் 10வது நாளான விஜயதசமியன்று முத்தாரம்மன் கோயிலில் வந்து சமர்ப்பிப்பதுதான். காளி, சிவன், கிருஷ்ணர், விநாயகர், முருகர், அனுமார், சுடலை மாடன், ராஜா, போலீஸ், பெண் என பல நூறு வேஷங்களை தத்ரூபமாக வேடம் அணிந்து காணிக்கை எடுத்து வந்து உனது காலடியில் சமர்ப்பிக்கிறார்கள். அம்மனிடம் வேண்டிக் கொண்டால் தீராத வினைகளும் தீருவதாக ஐதீகம். இதனால்தான் அத்தனை லட்சம் பக்தர்கள் ஒரே நேரத்தில் காணிக்கை செலுத்த வேடமணிந்தபடி கோயிலுக்கு வருவதால் விஜயதசமி நாளன்று குலசேகரன்பட்டினமே பக்தி வெள்ளத்தால் மிதக்கிறது. ஆணவத்தை அழிக்கும் வழிபாடு. இப்படி வேடமிட்டு காணிக்கை சேகரிப்பதில் ஒரு அர்த்தம் உள்ளது. உயர்ஜாதி என்று எண்ணிக்கொள்வோராக இருந்தாலும் பணக்காரர்களாக இருந்தாலும் வேடம் அணிந்த பிறகு ஏழை வீட்டிலும் பிற ஜாதியினர் வீட்டிலும் பிற மதத்தவர்கள் வீட்டிலும் போய் நின்று முத்தாரம்மனுக்கு காணிக்கை போடுங்க என்று சொல்லி காணிக்கை கேட்டாக வேண்டும். ஆன்மீகத்தின் அடுத்த நிலைக்கு செல்லவிடாமல் மனித மனத்தில் தடைக்கல்லாக நிற்கும் ஆணவம் இதன் மூலம் அழிக்கப்படுகிறது. ஆணவத்தை ஒழித்து கட்டுவதே காணிக்கை சேகரிப்பதின் தாற்பயம். ஆவணம் அழியப்பெற்று அந்த காணிக்கையை எடுத்து தனது காலடியில் சமர்ப்பிக்கும் பக்தனை அம்பிகை தாயின் கருணையோடு வாரியணைத்து வேண்டிய வரங்களை அள்ளிக் கொடுக்கிறாள். இதுதான் குலசேகரன்பட்டினம் தசராவின் ஆகப்பெரிய சிறப்புகளில் முக்கியமானது. வேடமிடும் பக்தர்கள் ஒவ்வொருவராக மட்டுமின்றி ஒரு குழுவாகவும் இணைந்து செயல்படுவார்கள். இதற்கு தசரா செட் என்று பெயர். ஒவ்வொரு ஊரிலும் சில பல தசரா செட்டுகள் இக்காலகட்டத்தில் அமைக்கப்படுகின்றன. காளி வேடமிடுவோர் 40 நாட்கள் தொடர்ந்து மிக கடுமையான விரதங்கள் இருக்க வேண்டிவரும். பிரம்மச்சரியம், ஒரே நேர பச்சரிசி சாப்பாடு என அவர்களின் விரத அனுஷ்டானங்கள் மிக அதிகம். மனதையும் உடலையும் அடக்கியாளும் சக்தியை இந்த விரதமுறை பக்தர்களுக்கு வழங்குகிறது. எனவே ஒவ்வொரு செட்டிலும் காளி வேடம் அணிவோர்தான் தலைமையாக கருதப்படுவார்கள். இது அம்பிகைக்கான திருவிழா என்பதால் காளிக்கே அங்கு அதிக முக்கியத்துவம். நீண்ட சடை முடி அலங்காரம், கையில் திரிசூலம், முகம் முழுக்க செந்நிற வர்ணப்பூச்சு, கருங்காலியாக இருந்தால் கருமை நிற வர்ணப்பூச்சு, கழுத்தில் கபாலமாலை, அதற்கான பிரத்யேக ஆடைகள், வாயில் கோரப்பல் என காளி வேடத்தை தினமும் பூணுவதற்கே பொறுமை மிகவும் அவசியம். மகிஷாசூர சம்ஹாரம். குலசேகரன்பட்டினம் முத்தாரம்மன் கோயிலில் விஜயதசமி நாளன்று மகிஷாசூர சம்ஹாரம் மிகவும் பிரபலமானது. வேடமணிந்த பக்தர்கள் கோயிலை நெருங்கும்போது அம்மன் அருள் வந்து ஆடுவதைக் காண கண்கோடி வேண்டும். அதிலும் காளி வேடமணிந்த பக்தர்களின் ஆவேச ஆட்டத்தை கட்டுப்படுத்த தசரா செட்களில் உள்ள பிறர் பெரிதும் முயற்சி எடுத்துக் கொள்வார்கள். விஜயதசமி நாளின் நள்ளிரவில் வங்கக்கடலோரம் நடைபெறும் மகிஷாசூர சம்ஹார விழாவில் அம்பிகை மகிஷனை வதம் செய்ததும் தசரா விழா இனிதே நிறைவு பெறும்.
காப்புகட்டி வேடமணிந்த பக்தர்கள் அம்பிகையை தரிசனம் செய்த நிறைவோடு அதன் பிறகு காப்பை கழற்றி விரதத்தை நிறைவு செய்வார்கள். அம்மன் அருள் பெருக இப்படி ஒரு ஒற்றுமையான பக்தி நிகழ்வை வேறெங்கும் காண்பது அரிது என்பதாலேயே குலசேகரன்பட்டினம் தசரா விழா படிப்படியாக உலகமெங்கும் புகழ்பெறத் தொடங்கியுள்ளது. திருச்செந்தூரிலிருந்து 12 கிலோமீட்டர் தூரத்தில்தான் உள்ள குலசேகரன்பட்டினத்திலுள்ள ஞானமூர்த்தீஸ்வர் சமேத முத்தாரம்மனை அம்மையும் அப்பனுமாக நினைந்துருகி வழிபடுகிறார்கள் பக்தர்கள். வேண்டுவோருக்கு வேண்டும் வரம் அளிக்கும் அன்னை, திருமண வரம், குழந்தை வரம், செல்வவளம் அளிப்பவள் என்பதோடு மனக்குழப்பங்களை நீக்கி நல்வாழ்வு வழங்கும் மனோன்மணியாகவும் அருள்பாலிக்கிறாள். நீங்களும் தரிசனம் செய்து அம்மனின் அருளை பெறலாம்.